ம், சரி காவேரி.
மகாநதி சீரியலில் இன்றைக்கான எபிசோடு என்னென்னு பார்த்தோம்னா, நீயும் விஜயும் இப்படி பிரிஞ்சு வாழ்ந்து கஷ்டப்படுறதுக்கு ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ வேண்டியதானே அப்படின்னு சொல்லி நிவின் சொல்லிடுறாரு. அது கரெக்டு தான், அம்மாட்ட சொன்னால் அம்மா என்னை உடனே அனுப்பி வச்சுருவாங்க. அது ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறது தெரிஞ்சால் உடனே விஜய் கூட அனுப்பி வச்சுட்டு அம்மா இந்த ஊரை விட்டு போயிடுவாங்க. ஆனால் எங்கள் அம்மா இப்படியே இந்த ஊரை விட்டு போகக்கூடாது, பிஸ்னஸில் ஒரு பெரிய ஆளாகிட்டு தான் எங்கள் அம்மா போகணும் அப்படின்னு சொல்லி காவேரி சொல்லிகிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் விஜயை பார்க்க காவேரி வந்துடுறாங்க. வந்தோடனே ஏன் இப்படி சிரமப்படுற, நான் தான் உன்னை வராத நான் பார்த்துக்கிறேன்னு சொன்னேன்ல அப்படின்னு சொல்லி விஜய் சொல்கிறாரு. பரவாயில்லைங்க, நான் உங்களை பார்த்துக்காம வேறு யார் பார்த்துக்குவா அப்படின்னு சொல்லி திட்டிட்டு வராங்க. இந்த பக்கம் கங்காவுக்கு தோசை ஊற்றி கொடுத்துட்ருக்காரு குமரன். அவங்க அம்மா வந்தோடனே பயந்துட்டு எந்திரிக்கிறாங்க. எங்கள் அம்மா உன்னை ஒன்றும் சொல்ல மாட்டாங்க, நீ சாப்பிடு அப்படின்னு சொல்லி குமரன் சமாதானப்படுத்துறாரு. உங்கள் அம்மா எப்பயுமே இப்படியே இருக்க மாட்டாங்கங்க அப்படின்னு சொல்லி கங்கா சொல்லிட்டு இருக்காங்க. காவேரி விஜயும் பேசிக்கிறாங்க. திரும்புங்க, உங்களுக்கு ஐஸ் தண்ணியை வச்சு அந்த இடம்லாம் தொட்டு தொடச்சி விட்றேன், கொஞ்சம் குளிர்ச்சியானால் இது பெரிய கஷ்டமாக இருக்காது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதெல்லாம் நான் உனக்கு பண்ணவே இல்லையே அப்படின்னு விஜய் சொல்கிறாரு. பரவாயில்ல திரும்புங்க, நான் உங்களுக்கு பண்ணி விடுறேன் அப்படின்னு சொல்லி காவேரி ஐஸ் தண்ணியை வச்சு அந்த இடம்லாம் தொட்டு தொடச்சி விட்டுட்ருக்காங்க. திரும்புங்க விஜய் பின்னாடி நல்லா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உனக்கே இந்த சிரமம்லாம், விடு பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிற சொல்கிறாரு. நான் தான் உன்னை வராதன்னு சொன்னேன்ல, இப்போ நீங்களும் சேர்ந்து கஷ்டப்படுறீங்க பாருங்கள் அப்படின்னு சொல்லி காவேரி ஃபீல் பண்ணுறாங்க. பரவாயில்ல, இப்போ நான் வந்தனால உனக்கு என்ன, நீ இங்கே வந்து என்னை பார்த்துக்கிறேல்ல அப்படின்னு சொல்லி விஜய் சந்தோஷப்படுறாரு.